ஐயோ, இப்போ இவளை எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே கடவுளே. அஜய், ஏன் இன்னும் சாலினியை கண்டுபிடிக்கல? என்னாச்சு அவளுக்கு? எனக்கு பயமா இருக்கு. ஏய், எதுக்கு நீ இப்ப சும்மா அழுதுகிட்டு இருக்க? சாலினியை இன்னைக்கு கண்டுபிடிக்க முடியல, அவ்வளோதான். இனிமே கண்டே பிடிக்க முடியாதுன்னா ஒன்றும் இல்லை. என்னம்மா உனக்கு மட்டும் தான் அவன் மேல அக்கறை இருக்க மாதிரி அழுதுகிட்டு இருக்க? எனக்குலாம் அவன் மேல அக்கறை இல்லையா? எனக்கும் அவன் ஃப்ரெண்டு தான். சும்மா அழாத, முதல் அழுகை நிப்பாட்டு. மனசை இருக்க நிலமை தெரியாம நீ வேற அழுதுகிட்டு இருக்க பேரு. ஐயோ அது இல்லைங்க, முத அழுவையை நிப்பாட்டுன்னு சொன்னேன். உன் கண்ணில் இருந்து எனக்கு ஒரு சொட்டு கண்ணீர் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். நீ என்னன்னா முத நாளே உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா எனக்கு கஷ்டமா இருக்காதா? தயவு செய்து அழுவையை நிப்பாட்டு. ம் சரியில்ல அஜய், இனிமே நான் அழமாட்டேன். ஆனா ஆனா அது வந்து நாளைக்காவது சாலினியை கண்டுபிடிச்சிருவியா அஜய்? அடிப்பாவி, உனக்கு வாம் பிரச்சனை. சொன்னா கேளுல அஜய், நாளைக்காவது கண்டுபிடிச்சிருவியா இல்லையா சாலினிய? எனக்கு அதை சொல்லு முத. இங்க பாரு, சாலினியை கண்டுபிடிக்கிறது தான் முத வேலை. அதனால நீ எதையும் நினைச்சு வருத்தப்படாத. சந்தோஷம்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவனுக்காவது சாலினியை எப்படியாவது கண்டுபிடிச்சாகணும். ஆமா, நான் கூட முத தப்பா நினைச்சிட்டேன். ஆனா அவரு ஃபீல் பண்றதை பார்த்தா எனக்கே வருத்தமா தான் இருக்கு. சரி சரி, அதுக்காக முழு நேரமும் ஃப்ரெண்டை பத்தியே நினைச்சிக்கிட்டு இருக்காம புருஷனையும் கொஞ்சம் பாரு என்ன. நானும் கொஞ்சம் பாவம் தான். அஜய், என்ன சுவி சொல்லு. நான் உன்னையே ரொம்ப கஷ்டப்படுத்துறேன்ல. அட கழுத, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வா.
அந்த ஆளு வெளியே போன உடனே கப்புன்னு போய் தூக்கிடணும் அவ்வளோ தேங்காவையும். நாளைக்கு நம்ம ஹோட்டல்ல சட்னி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிடலாம். தேங்காய் விலையெல்லாம் பார்த்தோன்னா தேங்காய் வச்சு சட்னி அரைக்க முடியுமா என்ன? பொட்டுக்கடலையை போட்டு தான் அரைச்சி போட வேண்டியிருக்கு, ஊற்ற வேண்டியிருக்கு. நாளைக்கு தேங்காய் சட்னி சமத்தையா வச்சிடலாம் கோயிலில் இன்னைக்கு தேங்காவை பறக்கி. இவ சந்தியா, அம்மா சொன்ன மாதிரி அப்ப அந்த அக்காவை யாரும் கடத்திட்டு தான் போயிருப்பாவளோ? அம்மா இப்ப காலேஜ்ல இருந்து வந்ததும் சொன்னதெல்லாம் கேட்கும்போது எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குவே. பேசட்டிக்கு இனிமே நம்ம ஈவினிங் காலேஜ் பஸ்லயே வந்துருவோம் பே. இப்ப சோனி, உன்னை நான் எவ்வளவு பெரிய தைரியசாலின்னு நினைச்சேன், நீ என்ன இவ்வளவு பயந்தாங்கொழியா இருக்க? எப்ப வேற அம்மா சொன்னால கல்யாணம் ஆன அக்காவே கடத்திட்டு போயிருக்காங்கன்னா அப்ப நம்மளாம் சின்ன பிள்ளைகளுவே. சி, அத போய் நீ நம்பிட்டு இருக்கியாக்கும். அம்மையே சும்மா யாராவது சொல்ற கண்டறிக்கத்தெல்லாம் கேட்டு வந்து நம்மகிட்ட உளறிக்கிட்டு இருக்கா பயந்து வீதியில. நீ வேற அதையும் நம்பிக்கிட்டு நீ அதுக்கு மேல பயந்துகிட்டு இருக்க பாரு. ஐயரெல்லாம் யாரும் கடத்திலாம் இருக்க மாட்டாவ. அதான் அம்மா சொன்னால ஏதோ சண்டை போட்டு கோச்சிட்டு போனாவ இப்ப காணோன்னு. அதே போல சண்டை போட்டு கோச்சிட்டா என் அம்மா வீட்டுல கொஞ்ச நேரம் இருப்பாவ, அப்புறம் அங்கேயும் சண்டை போட்டுட்டு எங்கேயாவது என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுல கோச்சிட்டு இருப்பாங்க. நான் எத்தனை பேர் கதையை கேட்டிருக்கேன். என் ஃப்ரெண்டு பிள்ளைலாம் அவங்க அக்காக்களும் கல்யாணம் ஆனப்புறம் இப்படி தான் கோச்சிக்கிட்டு சண்டை போட்டு அவங்க வீட்டில் இருக்கிறது, அங்கே திட்டினா என் ஃப்ரெண்டு வீட்டில் போய் கோச்சிட்டு இருக்கிறதுன்னு இப்படி மாறி மாறி போய் எங்கன்னா கோத்துல ஒரு நாலு நாள் இருந்துட்டு வருவாவன்னு சொல்லுவா. அந்த மாதிரி தான் ஏதாவது இருக்கும். இது தெரியாம வாய்க்கு வந்தபடி எல்லாரும் சொல்லி ஆகணும். அதை கேட்டுட்டு அம்மா நம்மகிட்ட வந்து நம்மளை பயமுறுத்திட்டு போறா. நீ வேற தேவையில்லாம இதெல்லாம் நினைச்சு பயந்துட்டு இருக்கியாக்கும்.
எப்ப ஒரு நிமிஷம் நான் பயந்தே போயிட்டேன் தெரியுமா? பே ஐயே சோனி பயந்தாங்கோழி சரியான பீச்சான். சீப்ப என் பிரச்சனை எனக்கு. என் ஃப்ரெண்டுக்கு வேற கால் பண்ணணும்னு நினைச்சேன். பேசிட்டு வந்துடுறேன் இரு. காலேஜ்ல இருந்து இப்பதானே வந்தேன். வந்த உடனே என்ன ஃப்ரெண்டுக்கு போனுங்க. காலேஜ்லயும் விடிய விடிய இருந்து பேசுனதெல்லாம் பத்தாதுன்னு இங்க வந்து வேற ஒருக்கா பேசிட்டு இருப்பியாக்கும். இல்ல இது ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும், மறந்துட்டேன். நான் பேசிட்டு வந்துடுறேன் இரு. எங்கேயும் போய் தொலை. ஐயோ அம்மா சொன்னதை நினைச்சா ஒரு பக்கம் வயிற்றுல புளிய கரைக்குது. நம்ம வேற போற வேற இடத்துலலாம் வம்பிழுத்து வச்சுட்டு வந்துடுறோம். அன்னைக்கு வேற அந்த தியேட்டர்ல அந்த பையில செருப்பால் அடைச்சிட்டேன். இதுக்கு முன்னாடி வேற அந்த பையன் ஒரு டைம் அந்த ஆம்லேட் தாத்தா கடையில வேற ஒருக்கா வச்சு பிரச்சனை பண்ணான்னு நினைக்க வேண்டாம். எனக்கு வேற பயமா இருக்கே, நம்மளையும் இந்த மாதிரி அவன் எங்கேயும் கடத்திட்டு போயிருவானோ. எம்மா இனிமேல் ரொம்ப அலர்ட்டா இருக்கணும். காலேஜ் பஸ்லேயே போயிட்டு காலேஜ் பஸ்லேயே வந்துடணும்மா. எங்கேயும் திங்கிறதுக்கெல்லாம் எவ்வளோ கூட்டம் எங்கேயும் போயிடக்கூடாது. அப்படியே போனாலும் கூட்டத்தோட கூட்டமா போயிட்டு கூட்டத்தோட கூட்டமா வந்துடணும். எங்கேயும் தனியா போய் மாட்டி சிக்கிக்கிடக்கூடாது. ஏலா ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க தெருவுல? சோறு சாப்பிடலையா? அடுப்புல சூடா காப்பி கிடந்து ஒன்னையும் ஊத்தி குடிக்கல, சாப்பிடவும் இல்ல. தெருவுல நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கியா அவளங்க? அவன் அங்க போன் பேசிட்டு நிக்காம அவ ஃப்ரெண்டு கிட்ட பேச போறேன்னு போனா இப்பதான். அது என்ன போனுங்க பொம்பளை பிள்ளைகளுக்கு எப்ப பார்த்தாலும் போனை பேசிக்கிட்டே இருந்தா அது தெருவுல வந்து நல்லா நின்று பேசுங்க. அப்பதானே நாலு பேர் பார்த்து காரி துப்பதுக்கு நல்லா இருக்கும். ஏம்மா நான் எங்க பேசிக்கிட்டு இருக்கேன், அவ தானே பேசிக்கிட்டு இருக்கா, நீ அவளை போய் திட்டுமா? சந்தியா இங்க வாடா. எங்க போய் நின்னு பேசிக்கிட்டு இருக்கா பாரு. அவ விட்டு செத்தையை பிச்சு பிச்சு நின்னு பேசிக்கிட்டு இருக்கா. அவ வந்து நாட்ட நாண்டுகிட்டு நிக்கிறதுக்கா. மேம் அந்த ரெண்டு நிமிஷம் என் ஃப்ரெண்டுகிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் தான் வந்துடுறேன். காலேஜ்ல வரலாம் இவ்வளவு நேரம் இருந்திருப்பிய, அது என்ன அங்க இருந்து பேசுறது பார்த்தாதுன்னு வீட்டுக்கு வந்து போன்ல பேசணுமாக்கா? ஐயய்ய அந்த கும்மி கத்திக்கிட்டே கிடப்பா. என்னம்மா உனக்கு பிரச்சனை? என் ஃப்ரெண்டுகிட்ட தானம்மா பேசிக்கிட்டு இருந்தேன், கலைட்டு தான் பேசுனேன். எவ கிட்ட பேசியதா இருந்தாலும் போனதுக்கிட்டு போய் உள்ள இருந்து பேசுங்க. தெருவுல வந்து நின்று பேசிக்கிட்டு இருந்தியெல்லாம் நாலு பேர் பார்த்து காரி துப்புவாழ்வே. எப்ப எவளை எவ மொவளை பத்தி குறை சொல்லலாம்னு அலையாளுவ. நீங்கள் பழி சொல்லதுக்கு இல்லாம உள்ளவே இருந்து எவ்வளவு நேரம்னாலும் போன நோண்டது என்ன கருமத்தையும் பண்ணுங்க, உள்ள போயிருங்க. தயவு செய்து தெருவுக்கு வராதீங்க சொல்லிட்டாம்மா. குறை சொல்ல அடுத்தவெல்லாம் வேண்டாம், கூட இருக்கவளே போதும். அவ்வளோ இருக்க அவ்வளோ பேசியாளுவ. வேற நம்மளையும் அப்படித்தான் பேசுவாளுவ. போங்க அங்க உள்ள வீட்டுக்குள்ள. இவன் நீ எங்க கிளம்பிட்ட கூடையோட தோட்டத்துக்கு அப்புறம்? இப்போ எப்ப இவ்வளவு நேரத்துக்கு வீட்டுக்கு திரும்பி வர நேரத்துல நீ இப்ப தோட்டத்துக்கு போற போல. தோட்டத்துக்கு போலல, கோயில போய் விளக்கு போட போறேன். உங்க அப்பா மாலை போட்டிருக்காருல்ல, கோயில போய் விளக்கு போட்டு வாரேன். கோயிலுக்கு வாரியல எப்படி? வாரதா இருந்தா கோயிலுக்கு வாங்க. ஐயோ உன் கூடயா நான் வரலம்மா. அப்ப போங்க உள்ளவே ரெண்டு பேரும் காப்பி கீப்பி குடிப்பியெல்லாம் சோறு கீறு தும்பியெல்லாம் தின்னுட்டு துணியை துணியெல்லாம் மாத்திட்டு கைகள் இஞ்சி கழுவிட்டு சரி காப்பி கீப்பி குடிச்சிட்டு சோத்தை தின்னுட்டு போய் புக் எடுத்து உட்கார்ந்து படிக்க வழியே பாருங்க. தெருவில் வந்து உட்காந்துக்கிட்டு எவ்வளவு போன நோண்டனியே போன அப்படிங்க அடுப்புக்குள்ள வச்சு எரிச்சு விடுவான் அம்மா. சரிம்மா இந்த போறோம், உள்ள போறோம், போங்க போங்க, நான் கோயிலுக்கு போயிட்டு வாரேன்.
இந்த அம்மைக்கு சீக்கிரம் பிபி சுகரு எல்லாம் வந்துடும். இவ கத்திய கத்துக்கு. சீ, அம்மைக்கு சாபமாவே விடுறா. மூஞ்சிலே எட்டி மீச்சிருவேன் பார்த்துக்க. நான் இப்ப சாபமா விட்டேன். எப்ப பார்த்தாலும் டென்ஷனா நம்மள கத்திக்கிட்டே இருக்கலாம். அவளுக்கு நோய் வந்துடும் இப்படி கத்திக்கிட்டே இருந்தான்னு சொல்ல வந்தேன். ஆளு மூஞ்சியம் பாரு. உன்கிட்ட எல்லாம் பேச ஆவதம்மா மனுஷன். நம்ம போய் காப்பியை ஊற்றி குடிப்போம். முறுக்கு மிச்சர் ஏதாவது கிடந்த காப்பிக்குள்ள போட்டு குடிப்போம். காப்பியை குடிச்சாதான் நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்.
அட இந்த உமா என்ன கோயில் வாசல்ல பதுங்கி பதுங்கி போய்கிட்டு இருக்கா? ஒருவேளை கோயில்ல செருப்பு கிருப்ப களவாண்ட போறாளோ?
யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி தேங்காவை அலைக்க ஆட்டையை போட்டுறணும். ஐயா, அவ்வளோ தேங்காவும் எனக்கு தான்.
அட பிச்சைக்காரி, தேங்காய் புறக்கவா வந்தா?
அவ்வளோ தேங்காவும் எனக்கு தான்.
இது பிச்சைக்காரிலையும் மோசமா உள்ள இருக்கு. இல்ல உமா,
ஆ வா பெரிய பொண்ணு, என்ன தேங்காய் சாப்பிட்றியா?
வேண்டாம் வேண்டாம், அதை நீயே தின்னு.
நல்ல வேலை எங்க தானு கேட்டுருவியோ நினைச்சேன். ஒரு பியாருக்கு தான் சாப்பிட்றியான்னு கேட்டேன்.
நீ நாயோட நாயை அடிச்சு பிடிச்சிடலாம் தேங்காவை பிறக்கியா? வேற உன்கிட்ட இருந்து நான் தின்னாலும் வழங்க தான் செய்யும்.
சும்மா சொல்லாத பெரிய பொண்ணு, நாயெல்லாம் ஒன்றும் வரல, நான் மட்டும்தான் எடுத்தேன், வேற யாருமே வரல தெரியுமா? ஏன்னா யாரும் பார்க்கல. அந்த ஆளு தேங்காய் உடைச்சிட்டு எப்ப போவாருன்னு நானே வெயிட் பண்ணி நின்று எடுக்கேன். வேற நல்ல யாரும் வந்துடக்கூடாது, யாரும் வந்துடக்கூடாது கடவுளே, எனக்கு மட்டும் தான் அவ்வளோ தேங்காய் வேணும், நாளைக்கு காலையில சட்னிக்கு வேணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டே எடுத்தேன்.
அட பிசுனாரி பக்கி,
அட நீ வேற பெரிய பொண்ணு, தேங்காய் வைக்க விலைக்கு தேங்காய் வாங்கி சட்னி வைக்க முடியுமா சொல்லு? அதுக்குதான் லட்சுமி அக்காட்ட எவ்வளோ நாள் தான் வாசிலே வாங்க, அது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஏதாவது சொல்லி காட்டி திட்டி புட்டிச்சுன்னா என்ன பண்றது? அதுக்காக தான் கோயில தேங்காய் பறக்க வந்தேன். பூசாரிக்கிட்டையும் சொல்லி வச்சிருக்கேன், எனக்கு தேங்காய் தரலன்னா அவ்வளோதான்னு.
நம்ம பொழப்புல மண்ணள்ளி போட வந்திருக்காளன்னு அவரும் கழுவி ஊற்றிருப்பாரு மனசுக்குள்ளே.
போற்றி ஹர ஓம் நம சிவாய.
இல்ல கோயில் வாசல்ல என்ன பண்றீங்க?
அட நம்ம லட்சு, அது ஒன்றும் இல்லை லட்சு, இந்த தீச்சட்டி எடுக்கலாமா இல்லை பூக்குழி இறங்கலாமான்னு ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இருக்குல? ஆமா, பெரிய பொண்ணு பூக்குழி இறங்குனா அப்படியே தலைகீழ நடப்பா.
ஆமாம், நான் தலைகீழ நடப்பேன், நீ உருண்டு உருண்டு நடப்ப தானே?
என்னது உருண்டு உருண்டா? ஐயோ, அப்படின்னா நான் பொசுங்கிருவேளா? எங்க தீச்சட்டி எடுக்காவ, எங்க பூக்குழி இறங்கியாவ? என்னடா சொல்றீங்க? ஏதோ விசேஷமா கோயில்ல ஒன்னும் மைக்ல அனௌன்ஸ் பண்ணலையே. நானும் இந்த ஊருக்குள்ளதான் இருக்கேன், எனக்கு ஒரு விஷயமும் தெரியும்ட்டுங்க.
அட நீங்கள் வேற லட்சு, சும்மா சொல்லிக்கிட்டு இருக்க. ஆனால் இந்த நாய் தேங்காய் பொறுக்கிட்டு இருந்திருக்கு. நான் இவ என்ன கோயிலுக்கு பம்மி பம்மி போறாளா என்ன செருப்பு திருட்ட போறாளோன்னு பார்த்தேன். கடைசியில் பார்த்தா அந்த நாய் தேங்காய் பொறுக்கிட்டு இருந்த நாயோட நாயா சேர்ந்து அதான் அவளை கிண்டல் பண்ணிக்கிட்டு நின்றுட்டு இருந்தேன்.
அதுக்குதான் இப்படி சம்மந்தம் சம்மந்தம் இல்லாம ரெண்டரை பேசிட்டு இருந்தீங்களாக்கும். நான் கூட என்னம்மா ஏதோ நமக்கு ஒரு விஷயமும் தெரியலையே, ஏதோ விசேஷமா நினைச்சிட்டேன். கார்த்திகை மாசம் கோயில்ல இந்த பஜனை கிஜனைன்னு என்னென்னமோ நடக்குல்ல, அப்ப ஏதோ வச்சிருக்காவ போல இருக்கு, நமக்கு தான் தெரியலையேன்னு நினைச்சிட்டேன்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, சும்மா தான் சொன்னோம். நீங்கள் என்ன கோயிலுக்கு கூடையும் கூடையும் கையுமா வந்திருக்கியே?
அது ஒன்றும் இல்லைடா, விளக்கு போட வந்தேன். என் வீட்டுக்காரர் மாலை போட்டிருக்கிறாருல்ல, அதுக்கு தான் கோயிலில் சாமி கும்பிட்டு விளக்கு போட்டு போவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வந்தேன். சரி, இந்த தேங்காய் உங்க கூடக்குள்ள போட்டுக்கிட்டட்டுமா? நான் அப்புறம் வாங்கிக்கிட்டீங்க. இதுக்குள்ள விளக்கு திரி விளக்கு என்னன்னு எல்லாம் கிடக்கல, வேற தேங்காவோட எண்ணெய் ஆகி போயிடும். அப்புறம் யானை எண்ணெயை கேட்கக்கூடாதாம்மா? அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. என்ன தானே தேங்காய் இது ஹோட்டலுக்கு சட்னிக்கு தான், அதனால எண்ணெயா இருந்தா நான் கழுவி பறவு சமாளிச்சுக்கிடுவேன். சரி, அப்ப இந்த அந்த கூடக்குள்ள போடு. சாமி கும்பிட கோயிலுக்கு வர போறியா? ஆமா, நீங்க போறீல்ல, நாங்களும் வரோம். எங்க போனாலும் இந்த பச்சை பிள்ளை தாயே முந்தானையை பிடிச்சிக்கிட்டே தெரியுமே, அது மாதிரி கூடயே வந்துருவியே, அப்படிதானே? ஆமா, வேற எங்களுக்கு என்ன வேலை இருக்கு இங்கேயே? வேலை ஜோலி இல்லாம கிடக்காளுவம்மா. பெரிய பொண்ணுலாம் மாமியார் வீட்டுல வேலையே கொடுக்கலையாக்கா?
வேலையெல்லாம் முடிச்சாச்சுக்கோ, நீங்கள் வேற. நானும் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். அதனால தான் இந்த பக்கம் வந்த வரும்போது இந்த உமால பார்த்தேன். சாமி கும்பிட போகிறேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
அப்படியா? சரி, அப்ப வாங்க சாமியை கும்பிடுவோம்.
ஏன் கடவுளே, உனக்கு கண்ணே இல்லையா? ஏன் என் பிள்ளைய போட்டு இப்படி பாடா படுத்துற? அவன் எந்த புழு பூச்சிக்குமே துரோகம் நினைக்காதவன், அவனுக்கு போய் நீ இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறியே கடவுளே. என் மொவனை நினைச்சே எனக்கு நிம்மதியே இல்லாமல் போச்சு. அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதியாக இருக்கலான்னு பார்த்தா அவன் கல்யாணத்துக்கு அப்புறமா கிடந்து கஷ்டப்படியான். அது நினைக்கும் போது எனக்கு நிம்மதியாக தூக்கம் வர மாட்டேங்குது. பசி பசி எடுத்தாலும் சாப்பிட முடிய மாட்டேங்குது. என்ன கஷ்டப்படுறேன்னு எனக்கு தான் தெரியும் கடவுளே. நீ எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தானே இருக்க.
வாசிலே எல்லாம் எங்கே வாங்கலான்னு எல்லாம் இவளுக்கு தான்க்கா தெரியும்.
எல்லாம் சும்மா இருங்க, அங்க பாருங்க. எக்கா, அது உங்க மைனி தானே? ஆமாடா, கடந்து அழுதுட்டு அடக்க. அழுது அழுது சாமி கும்பிடுறதுக்கு வந்த பொம்பளை. கொஞ்சம் பொறுங்க, என்ன சொல்லி சாமி கும்பிடுதுன்னு பாப்போம். ஏலா, இதெல்லாம் ஒரு பொழப்பாளா? அழுதுட்டு அடக்க பொம்பளைய சமாதானப்படுத்தாம அது என்னத்தை அழுது சொல்லி அழுதுன்னு சொல்லி வேடிக்கை பார்க்க சொல்றியோ? என்னாலலாம் அப்படி இருக்க முடியாதம்மா. நான் போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரேன். எக்க, அதுக்கு இல்லக்க, உங்களுக்கு தான் எல்லா விஷயம் தெரியும்ல. நமக்கு தெரியாத விஷயத்த சாமிகிட்ட சொல்லி அழும்போதுன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதுல ஏதாவது குழு கிடைச்சுன்னா நம்ம அந்த பிள்ளைய கண்டுபிடிக்க வாட்டமா இருக்கும்ல, அதுக்குதான். அட போம்மா, இவ கண்டுபிடிச்சு கிழிச்சிருவா, இப்ப தேடி போயிருவல்ல. மைனியே
வா லட்சுமி, என் நிலமைய பத்தியா?
ஆமா, என்னாச்சு மைனி? எல்லாரும் என்னென்னமோ சொல்லியாவே, எல்லாம் நெசந்தானா? எனக்கு வேற எப்படி கேட்கணும் உங்ககிட்ட சங்கடமா இருந்தது. அதனால நான் இன்னைக்கு தான் சாருமதிட்ட கேட்டேன். அவ தான் விஷயத்த சொன்னா. அதை கேட்டதுல இருந்து எனக்கு கையும் உடல காலும் உடல. என்னக்கா நடந்துச்சு?
ஒன்றும் இல்லை லட்சுமி, நானும் இதுவளுக்காண்டி தான் கோயில் கோயிலாக சாமி முடியாது கலைஞ்சிட்டு இருந்தேன். அப்போ அது ரெண்டு பேருக்கும் என்ன சண்டை என்னமோ தெரில. அவள் துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு அவன் போக சொன்னான்னு அவ பாட்டுக்கு எடுத்துக்கிட்டு அங்கே கிளம்பி போயிட்டா தாவுட்டுக்கு. நானும் எவ்வளோ ஃபோன் பண்ணி பார்த்தேன், அந்த பிள்ளை எடுக்கலை. அப்புறம் அதை அம்மாட்ட தான் பேசினேன். அதுவும் நல்லா தான் பேசிச்சு. அவள் ஏதோ புருஷன் பண்ணுறதுக்கு எங்களுக்குள்ள பிரச்சனை, நாங்கள் சண்டை போடுவோம் சேருவோம், நீங்கள் இதில் தலையிடாதீங்கன்னு சொல்லிட்டா, அதனால தான் நான் ஃபோன் எடுக்கலை அப்படின்னு சொல்லியா. அவியல் வளைய சமாதானம் ஆகிக்கிட்ட வாங்கி நீங்கள் ஒன்றும் கண்டுக்காதீங்கன்னு தவ அவியல் வளம். அதனால நானும் அவளுக்கு போடே போடலக்கப்புறம் என் மோவனை தான் சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தேன். போய் கூப்பிடல அவளை, வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து வாழ்கிற வழியை பாரு, என்ன சண்டை போட்டியா என்னன்னு கேட்டால் அவனும் ஒரு பதிலும் சொன்னானும் இல்லை. எல்லாம் எனக்கு தெரியும், நீ உன் வேலையை பாரு உன் ஜோலியை பாருன்னு சொல்லி சொல்லி என்னையும் விட்டுட்டான். சரி, நானும் மனச மாதிரி பிள்ளை இன்னைக்கு கூப்பிடுவான் நாளைக்கு கூப்பிடுவான்னு இருந்து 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 இருந்தேன். சரின்னு அன்னைக்கு இப்படி தான் கூப்பிட போறேன்னு போயிருக்கான். போயிட்டு வந்தவன் எங்கேயோ திடீர்னு நான் இந்த வாரேன்னு போயிருக்கான். அதுக்கப்புறம் இவன் ஒரு தசையில போயிருக்கான். அவளை காணணும். மறுபடியும் வந்து பார்த்தா அவளை காணுங்க. எவனோ கடத்திட்டு போயிட்டாங்க. அவ என்னன்னு ஒன்றும் தெரியல. வீடு கீடு பொருள் எல்லாம் செதறி போய் கிடந்து.
பெத்தவ என்ன பண்ணுவா? தாயும் தகப்பனும் வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு கதறியாவ, எல்லாத்துக்கும் உன் பிள்ளை தான் காரணம்னு. நான் என்ன சொல்ல? எனக்கு அதுவும் பிள்ளை தான், இவனும் பிள்ளை தான். நான் யாரை குறை சொல்ல? என் பிள்ளைய நான் சத்தம் போடாமலாம் இருப்பேன் லட்சுமி. நானும் எவ்வளவோ சொல்லியிருக்கேன், அவனும் என் பேச்சை கேட்டாம்ல. இப்போ பாரு, பொண்டாட்டியை காணோன்னு அவன் இப்போ நாயா பேயா தெரு தெருவா சுற்றி திரிஞ்சுக்கிட்டு இருக்கான்.
போலீஸ்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காவன்னவ, போலீஸ் ஒன்றும் கண்டுபிடிக்க வாய்ப்பு இல்லையே.
போலீஸும் சிக்னல் கடைசியாக கட்டான இடத்த வச்சு தேடிக்கிட்டு இருக்கோம் தேடிக்கிட்டு இருக்கோம். அங்காவ எங்கே தேடியாவ?
அதாவது அந்த பிள்ளை ஃப்ரெண்டு வீட்டுல எங்கேயாவது கோச்சிக்கிட்டு போய் இருக்கான்னு போய் பாருங்க.
எல்லாம் பார்த்தாச்சம்மா கேட்டாச்சம்மா, ஒரு இடமும் வரல போகலங்காவ.
அப்ப அந்த பிள்ளை எங்க போயிருக்கான்? ஏதாவது அந்த பிள்ளைக்கு பழைய லவர் இவர் இருந்திருப்பானோ?
அது அப்படிப்பட்ட பிள்ளை இல்லைம்மா, நல்ல தங்கமான பிள்ளை. அது ஒரு குறை சொல்லியதுக்கு கிடையாதும்மா. வீட்டிலலாம் அவ்வளோ வேலையும் அது பாட்டுக்கு செய்யும். அத்தை அத்தைன்னு சுற்றி சுற்றி காலை சுற்றி சுற்றி வரும். அந்த அளவுக்கு தங்கமான பிள்ளைம்மா. அப்படிப்பட்ட பிள்ளை கிடையாது அது.
சரி மைனி, வருத்தப்படாதீங்க, கண்டுபிடிச்சிருவாவ, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குல்ல. இப்போ உங்க மோகன் எங்கே?
அவனை வீட்டுக்கு வாயா, கொஞ்சம் பச்சை தண்ணி பல்லில் படாமல் கிடக்கானா, வாயா வீட்டுக்கு வா, ஏதாவது சோறு கீறு சாப்பிடுன்னு சொல்லி கூப்பிட்டு பார்த்தேன். வீட்டுக்கு வந்து அவன் இல்லாமல் வராண்டேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கே வராண்டேங்க. அவன் ஃப்ரெண்டுக்கார பையன் வீட்டில் தான் இருக்கான். நாங்கள் பார்த்துக்கிடியோம்மா, நீங்கள் போங்க, நாங்கள் பார்த்துக்கிடியோன்னு சொன்னாவே. அதான் நான் வந்தேன். எனக்கும் வீட்டுக்கு போக மனம் இல்லாமல் இல்லை கோயிலில் கிடந்து கதறிக்கிட்டு இருக்கேன்.
வருத்தப்படாதீங்க மைனி, எல்லாம் சரியாயிரும். நீங்க என் வீட்டுக்கு வாங்க. நீங்க வீட்டுல தனியா கிடந்தாலும் அழுதுக்கு புலம்பிட்டு தான் அடப்பிய. நீங்க என் வீட்டுல வந்து இன்னைக்கு தங்குங்க.
இல்லை லட்சுமி, நான் கொஞ்ச நேரம் அழுது புலம்பிட்டு எந்திரிச்சு வீட்டை பார்த்து போயிடுவேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஐயே, நீங்க இங்கே இவ்வளோ அழுது புலம்பிட்டு அடப்பிய, வீட்டுக்கு போனா மொவனும் சாப்பிடாம அடக்கான நீங்களும் என்னத்தையாவது நினைச்சு அழுதுட்டு அடப்பிய. வீட்டுக்கு வாங்க, நான் சோறு கறி எல்லாம் வச்சு தரேன், சாப்பிட்டு நீங்க வீட்டுல வந்து தூங்குங்க. உங்க தம்பியை மாலை போட்டிருக்காரு, அதனால அவரும் வீட்டுல இல்ல, தோட்டத்துல கிடந்துக்கிட்டேன்னு அங்க போய் கிடந்துக்கிட்டாரு. பிள்ளைகள் கிடக்கல, அது எப்பனாலும் தலைக்கிளைக்கு ஊத்திக்கிட்டு இருந்தா அது ஒரு சங்கடம்ல. அதனாலதான் அவரு நான் அங்கேயே தங்கிக்கிடியேன் பாத்துக்கிடியேன்ட்டாரு. அதனால சோறு கறி எதுனா மட்டும் இப்போதைக்கு செஞ்சு கொடுத்துட்டு வந்து வருவேன், இல்லைன்னா அங்கேயே நான் அப்புறம் செஞ்சுக்கிடியேன்னு இருக்காரு.
ஆ அப்படியா, சரிம்மா சரிம்மா.
சரி மைனி, அழாதீங்க, அதை நினைச்சு எல்லாம் சரியாயிரும், வருத்தப்படாதீங்க. நீங்க வாங்க, எந்திங்க, முத வழக்கப்பட்டு நம்ம வீட்டுக்கு போவோம். ஆ லட்சுமி அக்கா வீட்டுக்கு போங்க, அங்க பிள்ளைகள்லாம் கிடக்கு கொஞ்சம் கலகலன்னு இருக்கும். நாங்களும் வேணா உங்களுக்கு துணைக்கு இருப்போம்ல, உங்களுக்கு கொஞ்சம் மனசுக்கு லேசா இருக்கும். ஆமா மைனி, வந்துருங்க என்ன.
ம் சரி லட்சுமி. அங்க அண்ணன் தூங்கிட்டாரா?
ஆமா கமலி, சந்தோஷ் தூங்கிட்டான்.
சரி நீங்கள் உட்காருங்க, உங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
கமலி
என்னங்க
பரவாயில்ல, நீ என்னைய புரிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப thanks Kamali.
ஏங்க இப்படிலாம் பேசுறீங்க?
இல்ல உன்னைய கவனிக்காம நான் சந்தோஷ் கூடவே சுத்திட்டு திரியுறேனே, நீ கோவப்படாம எல்லாத்தையும் புரிஞ்சு நடந்துக்கிறல்ல, அதுக்கு தான் சொன்னேன்.
ரொம்ப ஃபீல் பண்ணாத பேபி, அப்புறம் நான் மொத்தமாக உன்னைய நோண்ட ஆரம்பிச்சேன்னா அப்புறம் நீ தாங்க மாட்டாமா.
என்னடி, நான் இப்பதானே உன்னை நல்ல பொண்டாட்டி பொறுப்பான பொண்டாட்டின்னு சொன்னேன்.
உங்களை யார் அப்படின்னு நினைக்க சொன்னது? நீ பாவம் பேபி, அதான் உன்கிட்ட கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் நல்ல பிள்ளையா நடந்துக்கலான்னு பார்த்தேன். ஆனால் நீ ஏன் விட மாட்டேங்கிற. உன்னை பார்த்தாலும் எனக்கும் பாவமாக தான் இருக்கு.
என்னைய பார்த்தா பாவமா இருக்கா? ஏன்?
அதுவா, சாலினி வர வரைக்கும் நீ எப்படியும் சந்தோஷனாக்கு ஆயமா வேலை தான் பார்த்துட்டு திரிவ. உனக்கு வாக்கப்பட்ட பாவத்துக்கு உனக்கு ஆயமா வேலை பார்த்துக்கிட்டு நான் திரிவேன். எல்லாம் என் விதி, என்ன பண்றது?
போடி போ, போய் சூடா டீ போட்டு எடுத்துட்டு வா.
என்னது டீயா?
இல்ல டீ டீ நல்லா சூடா டீ போட்டு எடுத்துட்டு வான்னு சொன்னேன்.
மண்டையில அப்படியே கொட்டினேன் நான்.
<laughs> கொட்டி விடாத, மண்டை வலிக்கும், சும்மா இரு.
சரி, நானும் சும்மா விளாட்டுக்கு தாங்க அப்படிலாம் பேசினேன். கொஞ்சம் உங்கள் மூஞ்சில சிரிப்பை பார்க்கலாமேன்னு. எல்லாரையும் அழுது அழுது பார்த்து பார்த்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. சந்தோஷ் அண்ணாவை சமாளித்து சாப்பிட வைக்கிறதுக்குள்ளேயே போதும் போதும் ஆயிருச்சு. இன்னும் சாலினி வேற எப்படி இருக்காளோன்னு அவளை நினைக்கும் போது இன்னும் கஷ்டமாக தான் இருக்கு.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ இன்னும் சாப்பிடல, வா நீ முதல் சாப்பிடு.
அட எனக்கு பசிக்கலங்க, ஒரு காஃபி மட்டும் போட்டு குடிச்சிட்டு வேலையை பார்க்க வேண்டியது தான்.
அட வா, நான் உனக்கு சாப்பாடு போட்டு ஊட்டி விடுறேன். இப்ப சந்தோஷ் தூங்கிட்டு தானே இருக்கான், அவன் கொஞ்ச நேரம் எப்படியும் தூங்குவான். அவனுக்கு நீ சாப்பிடு, அதுக்கப்புறமா நான் அவன் பக்கத்துல போய் உட்காந்துக்கிறேன்.
ஐயோ வேண்டாங்க, இருங்க, உங்களுக்கு டீ வேணும்னு கேட்டிங்கல்ல, டீ போட்டு தரேன்.
அட நீ முத வா, நீ சாப்பிடு, அதுக்கப்புறமா எனக்கு டீ போட்டு தந்தா போதும். என் பொண்டாட்டி சாப்பிடாம நான் பச்சை தண்ணி எனக்கு பல்லுல படாதாம்மா.